காலையில எந்திருக்கும் போது உடல் அசதியா இருக்கா? Poppy Mattress வாங்குங்க. உங்கள் தங்க கனவுகள் நனவாகிட Salem Sri Raghavendra Jewellers.
கன்னிராசிக்கு இப்போது இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் போயிருக்கார். சனி பகவானுக்கு உகந்த ஸ்தானங்கள் அப்படின்னு நமக்கு பிரமாணம் சொல்கிறதுல 6ஆம் இடம் ரொம்ப ரொம்ப ஒரு உத்தமோத்தமமான ஒரு இடம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு 9க்கு வரார். ஓகே, சிம்மத்துக்கு எப்படி இருக்குது அது மாதிரி கன்னிக்கு 9க்கு வரார். கன்னிராசிக்கு நம்ம ரொம்ப அந்த பயப்படக்கூடிய விஷயங்கள், எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை வந்து எல்லாரும் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா சொல்கிறாங்க. நிலராசிகள் அப்படின்னு நமக்கு பிரமாணம் சொல்கிறது. ரிஷபக்கன்யாமகரம் நிலம் அப்படின்னு. அப்போ அந்த கன்னிக்கு வந்து நிலமாக இருக்கிறதுனால ராகு கேது வந்து நட்பு அப்படின்னு நமக்கு வந்து சொல்கிறாங்க. இதில் குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ உதாரணமாக நான் வந்து ஃபாரின் போவேன், ஒய்ஃபு குழந்தைங்களாம் இங்கே இருப்பாங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஃபேமிலி விசா கிடச்சி நான் போகிற மாதிரி இருக்கும். அது வந்து இப்போ கன்னிராசிக்கு கண்டிப்பான முறையில் நடக்கும். தொழிலில் நல்ல ஒரு விருத்தி. இது வரைக்கும் தொழிலில் வந்து எனக்கு விருத்தியே இல்லை சாமி, இனிமேல் தொழிலில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ, யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் இந்த வருஷத்தில் திருமணம் கன்ஃபார்ம்டு, குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம்டு. கடன் அடைச்சிருவாங்க. அவங்களுக்கு கழுத்தை நெரிக்கிற மாதிரி கடன் இருந்தது. இந்த வருஷத்தில் மேஜர் கடன் அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அடைச்சிருவாங்க. ரொம்ப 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 சிறப்பாக இருக்குது. தொழில் உத்தியோகம் ரொம்ப சிறப்பு, உறவுகள் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இவங்க மெயினாக எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஜாயின்ட்ஸ் சம்மந்தமான விஷயத்திலும் டைஜஷன் சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சாஸ்தா வழிபாடு பண்ணணும், ஐயனார் வழிபாடு பண்ணணும். அது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும்.
அவங்களுக்கு வந்து இப்போ ஜென்மக்கேது வந்திருக்காரு. ஜென்மக்கேது வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மனசுல ஒரு குழப்பத்தை தான் கொடுப்பார். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அந்த மனசு குழப்பம் அப்படின்றது கொஞ்சம் டிப்ரெஷனை கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக வந்து அவங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு பகவானோட அவங்களுக்கு பிடிச்ச கடவுளோட அந்த பேரை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டு அவங்களுடைய கடமையை செஞ்சால் கூட போதும். 6ல் சனி பகவான் அமைப்பு இருக்கிறதுனால அவங்களுக்கு அரசு சார்ந்த உத்தியோகம் கிடைக்கணுமா கிடைக்கும், தனியார் துறை உத்தியோகம் கிடைக்கணுமா கிடைக்கும், கடன் வேண்டுமா கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த கடனால் ஒரு தொழில் விருத்தி அமைப்பக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அவங்களுக்கு. 7ல் ராகு பகவான் இருக்கார். வெளிநாட்டு பயணங்களை ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பார். கணவன் மனைவி அமைப்பில் கொஞ்சம் ஒற்றுமை அமைப்பில் இப்போ கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு வரும். அது மியூச்சுவலாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வேலை நிமித்தமாக ஐயா சொன்ன மாதிரி வெளியில் இருக்கலாம், வெளி மாநிலத்தில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், அப்புறம் திரும்ப வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க மியூச்சுவலாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் குடும்பம் வந்து கொண்டு போயிடலாம் அவங்களுக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு ஜென்மக்கேது அமைப்பு இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடும் விநாயகருக்கு அருகம்புல் வைக்கிறதும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அவங்களுக்கு திருமண விஷயம் இந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட் கொஞ்சம் குறைவு தான். இருந்தாலும் உங்களுக்கு ஏப்ரலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா திருமண விஷயம், குழந்தை பாக்கிய அமைப்பு, நல்ல சுப நிகழ்வுகள், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, மண்மனை பூமி வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே நல்லாவே கொடுக்கும். அதனால் அவங்க விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு எதை செஞ்சாலுமே நல்லாயிருக்கும்.
கன்னியாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் ராசியில் உட்கார்ந்துருக்கிற கேதுவை விட 7ல் இருக்கக்கூடிய ராகுவை பார்த்து தான் நான் பெருசாக பயப்படுவேன். 6ல் இருக்கிற சனி உங்களுக்கு சத்ருஜயங்களை கொடுக்கும். 6ல் இருக்கிற சனி இங்கே எதிரிகளை, பழைய அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உன்னை மாதிரி நானும் இதே மாதிரி வீடு வாங்கி அதெல்லாம் பண்ணுவீங்க. வீடு வாசல் மனை எல்லாம் பண்ணுவீங்க. 6ல் இருக்கிற சனி சத்ரு ஜெயத்தை கொடுப்பார். ஆனால் இதில் இருக்க பிரச்சனையே என்னென்னா 7ல் இருக்கிற ராகு. ராகு இருக்கக்கூடாத இடம் 7 ராசியில் இந்த மாதிரிலாம் இங்கே இருந்தால் என்ன ஏற்படும்னா உங்களுக்கு அப்படியே ஒரு அப்படியே சைடில் ஒரு உறவை உருவாக்கி விடுவார். அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது. ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட பேசவே கூடாது, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசவே கூடாது. அப்படி பேசுகிறதா இருந்தால் வணக்கம் சகோதரி நல்லா இருக்கீங்களா, வணக்கம் சகோதரி நல்லா இருக்கீங்களா அப்படி சொல்லி ஆரம்பிக்கிறோம். அதனால் சும்மாவே பேர் கெடும்பாங்கல்ல, நீங்கள் தப்பு பண்ணுவீங்கன்னு நான் சொல்லலை, தப்பே பண்ணாமையே பேர் கெடும். அந்த 7ல் இருக்க ராகு அந்த மாதிரியான உறவை உண்டாக்கி தருவார். கணவராக இருந்தால் மனைவி மேலே கவனம் செலுத்துங்கள், மனைவியாக இருந்தால் கணவன் மீது கவனம் செலுத்துங்கள். இதையும் கீழே கமெண்டில் போடுங்க. கன்னியாராசிக்காரர்கள் எப்படிலாம் டிஸ்ட்ராக்ட் ஆனீங்க ராகு வந்ததுக்கப்புறம் எல்லாம் சொல்லுங்கள். அப்போது குடியை பழக்கமே இல்லாதவர்கள் போய் குடிப்பீங்க, எல்லாம் நடக்கும். ஸோ அப்போது 6ல் இருக்கிற சனி பகவான் தான் உங்களுக்கு அந்த ஜெயத்தரணும். குரு 8ல் மறைந்திருப்பதால் அப்படி உங்களுக்கு குடிக்கணும்னு எண்ணம் இருந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பீர்கள்னா குரு 8ல் மறைஞ்சிருக்கார். ஸோ 9ல் குரு வர்ற வரைக்கும் இந்த மே மாதம் வரைக்கும் சர்வஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். பெயர் கெடும், பெயர் கெடும், பெயர் கெடும், அவ்வளோதான். அதனால் ஆனால் ஃபாரின் யோகங்கள் கிடைக்கும், எங்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாம் கிடைக்கும். ஆனால் அங்கெல்லாம் போயும் அந்த இதே பேர் தான் தொடரும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், வாட்ஸ்அப்பெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், ஃபோன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், பத்திரமா வச்சுக்கணும். க்ளீன் பண்ணணுமா? தப்பு பண்ணுறவன் தானே க்ளீன் பண்ணணும். சரி, நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டாம், அப்போ நீங்கள் பேசவே வேண்டாம். அதனால் கன்னியாராசிக்காரர்கள் ஒழுக்கத்திலும் சமூக அந்தஸ்திலும் கவனம் செலுத்த வேண்டும். கன்னியாராசிக்காரர்கள் கவனம்.
கன்னி ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேது இருக்குது, 7ல் ராகு. திருமண விஷயத்தில் மட்டும்தான் உங்களுக்கு தாமதம் ஏற்படுமே தவிர மற்றபடி எந்த கோளாறும் இல்லை. இல்லை சந்திரனுக்கு 6ல் சனி வந்திருக்கு. சனி எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் வந்து சனி எங்கே இருக்கணும் ஒரு விதி இருக்குது. 3, 6, 11 சனி இருந்தால் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் சந்திரனுக்கு 6ஆம் இடத்துல சனி வந்திருக்கார். ஸோ எடுத்த காரியம் கைகூடும், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. திருமண விஷயத்தை மட்டும் அவங்களை தள்ளி போடுறது கூட நல்லது. இவங்க தள்ளி போடாட்டினா கூட அது ஆட்டோமேட்டிக்காக தள்ளியே போயிடும், அது மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் போவது நல்லது, இதுக்கு வருந்த வேண்டாம். அதுக்கு அடுத்த வருஷம் 2025 நல்லா இருக்காது வேறு. ஆனால் இந்த வருஷம் அவங்க திருமண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். 12ஆம் அதிபதி சூரியன் ராசிக்கு 4ல் உட்காந்துருக்காரு. 4ஆம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்போ தாய் வழி முன்னோர்களில் பெண்களுக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி நிலம் சம்மந்தப்பட்டது, வீடு வாசல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதை கொஞ்சம் தள்ளி போடுறது, பேச்சுவார்த்தைகள் கவனமாக கொண்டு போகணும். லக்க சந்திரன்லேயே ராகு இருக்கா இல்லையா ராசிலேயே, அந்த மாதிரி. 3ஆம் இடத்துல சுக்கிரன் புதன். அப்போ நண்பர்களால் சந்தோஷம் கிடைக்கும். நண்பர்கள் முன்ன பின்ன தெரியாத நண்பர்கள் மூலமும் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அவங்களால் ஆதரவு கிடைக்கும். நிச்சயம் நல்லாயிருக்கும். சந்திரனுக்கு 6ல் சனி இருப்பது வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு ஜெயிப்பார்கள். அது கட்டாயம் கைகூடும்.
ராசியிலே கேது பகவான்றதுனால ஜென்ம கேதுன்னு சொல்லுவாங்க. அதனால என்ன பண்ணும், அவருக்கு ஒரு மனசு ஒரு பதட்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் எதை செஞ்சு போனாலும் ஒரு பதட்டம் வரும், கண்டிப்பாக வரும். 7 ராகு இருக்குது. ஐயா சொன்ன மாதிரியா 7 ராகுன்னும் போது பெண்கள் சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், ஜாமீன் சார்ந்த விஷயம், எதையுமே ஒரு ஒரு தப்பான காரியத்துக்கு கூப்பிடுவாங்க, வா வான்னு கைப்பிடிச்சி இழுக்காத குறைக்க இழுப்பாங்க. அதில் போய் மாட்டிக்கிற ஒரு இது வரும். மாட்டினான்னா அவங்க பெரிய மனசு இன்னும் பிரச்சனை அதிகமாக வரும். ஒரு அஷ்டமத்து சனிக்கு ஈக்குவலாக வரும். அவங்களுக்கு குரு பகவான் வந்து இந்த ஏப்ரலுக்கு பிற்பாடு அவர் குரு பகவான் மாறினாவே தன்னுடைய ராசி பார்க்கறதுனால அந்த தாக்கங்கள் குறைஞ்சிரும். அவங்க அதிகபட்சம் அவங்க பிள்ளையார்பட்டி ஒரு வாட்டி போயிட்டு வரது நல்லது. இந்த ஜென்மக்கேது உள்ளவர்கள் முடியாத பட்சத்தில் பக்கத்தில் உள்ள சிறப்பாக ஒரு பிள்ளையார் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை போய் பண்ணிக்கிறது அப்பப்போ அடிக்கடி பண்ணிக்கிறது ஒரு நல்லா இருக்கும். அதனால் தொழில் வந்து ஆரம்பத்தில் சனி பகவான் சனி வந்து 6ல் இருந்தாவே சிறப்பு. தொழில் நல்லா இருக்கும். அவருக்கு வேலை ஏதாவது ஒரு வேலை ட்ரை பண்ணுறாருன்னா அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். வேணா மனசு வந்து எப்பயுமே இந்த ஜென்மக்கேது முடிகிற வரையிலும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அது மட்டும் இந்த பிள்ளையாரை வழிபடுறது, இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் கோயிலுக்கு எங்கேயாச்சும் ஒரு யாத்திரைகள் போயிட்டு வரதுக்கெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். கோயில் சார்ந்த விஷயத்தில் எது செஞ்சாலும் சூப்பர். இது வந்து சிறப்பாக இருக்கும்.
ஓகே, நன்றி சார். ஸோ ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு எல்லாம் ஓகே, பட் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தெய்வத்து மேல பாரத்தை போட்டு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
காலையில எந்திருக்கும் போது உடல் அசதியா இருக்கா? Poppy Mattress வாங்குங்க. உங்கள் தங்க கனவுகள் நனவாகிட Salem Sri Raghavendra Jewellers.